சிவாஜி கணேசனின் பிறந்த நாளை முன்னிட்டு chennai யில் விசில் ஒலி இசை சங்கம் சார்பில் இசை நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு நிகழ்ச்சிகள் பல நடைபெற்றன. இதில் ஒரு பகுதியாக விசில் ஒலி இசை சங்கம் சார்பில் இசை ஒலி நிகழ்ச்சி chennai தியாகராய நகரில் நடைபெற்றது. இதில் பழம்பெரும் நடிகர் srikanth, vietnam veedu sundaram, கவிஞர் பிறைசூடன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இசைக்கு இசைக்குழுவினர் சிவாஜி கணேசனின் படப்பாடல்களை விசில் ஒலியில் இசைத்து மக்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர்.
நாங்கள் எப்படி ஒரு நல்ல கலையை நல்ல.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கஷ்டமான ஒரு காரியம். வா வெறும் வாயால் பாடுறதே கஷ்டம். அதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு வெறும் விசில்லையே பாடுறாங்கனாக்கா அற்புதமான விஷயத்தை அவங்க ரொம்ப சர்வசாதாரணமாக செஞ்சிகிட்ருக்காங்க. இது நடத்துபவர்களுக்கு இந்த அருமையான வாழ்த்துக்கள், நன்றி.
நடிகர் சிவாஜிக்கு ஒன்றாம் தேதி பிறந்தநாள் விழா. அதாவது இந்த பிறந்தநாள் விழா ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் விதமாக கொண்டாடுறாங்க. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருந்தது.